எத்தனை முட்டை?
ஹாய், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
எத்தனை எண்ணுடி சசி எண்ணு.
நான் உங்கள் Snake Siva.
அதில் ஒரு 4.
பாருங்கள், ஒரு கல்லூரி வளாகத்தில் பாம்பு இருக்கிறதா எங்களுக்கு ஒரு தகவல் வந்துச்சு.
ஹீட் இருந்தாவே தன்னை
ஸோ நான் வெளியில் இருக்கிற காரணத்தினால எனது நண்பரை அனுப்பிவிட்டேன். அங்கே ரொம்ப நேரம் நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாகப்பாம்பு இருந்துச்சு.
அந்த இப்போ அங்கே நோண்டுறதுனால வேற எங்கிட்ட இங்கிட்ட இருந்துச்சுன்னா ம்.
அந்த 2 நாகப்பாம்புல பார்த்திங்கன்னா ஒரு பாம்பு எஸ்கேப் ஆகிடுச்சு. ஒரே ஒரு பாம்பு தான் பிடிச்சோம். பிடிச்சக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு 22 முட்டை இருந்துச்சு. ஸோ அந்த பத்திரமா அந்த முட்டைகளையும் நாங்கள் மீட்டுட்டோம். அந்த பாம்பையும் மீட்டு காட்டில் விட்டாச்சு. நன்றி.
பூரா பயந்துதான் முட்டை நிறைய எடுத்துருக்கோம். இன்னைக்கு ஆளுக்கு உனக்கு ஒரு ஆம்லேட்டு, அது ஒரு ஆம்லேட், எல்லாருக்கும் ஆம்லேட்.
வாழைத்தோப்பு. ஆமா, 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 ஆமா. நீங்க பார்த்தீங்களா சார்? சார் ஒண்ணு பார்த்தாராம்.
இங்கே வா.
ஆ.
ஆனால் என்னைய தவிர எல்லாரும் பார்த்துட்டு
உள்ள போயிருச்சு. ஆ, ஆ, ஆ. நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் தான் சார். நல்ல பாம்பு தானா? ஆமா, ஆமா, ஆமா. இங்க எல்லாம் கல்லூரி எல்லாமே ஃபுல் அட்டெண்டன்ஸ் மேனேஜர தவிர.
அவர் கீழே வந்துட்டாச்சு, வீட்டில் இருக்காரு.
ஆமா, ஆமா. அவங்களுக்கு கொஞ்சம் முடியலையாம். அதனால பைக்லேருந்து கீழ விழுந்துருப்பாப்புல போல. ஆ, ஆ, ஆ. நேத்தா முந்தா நேத்து. சரி சார், ஒரு 10 நிமிஷம் பேசுறேன். ஆ சரி சார். Okay sir.
இல்ல அதுக்குள்ள எப்படி போச்சு? போயிருமா, உள்ள போயிருமா. அதான்
அதில் போய் துணியில் போட்டு அப்படியே கட்டிடுவாங்க.
எப்படியாவது ஒரு
இந்த வருது.
ஆ, வருது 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 வருது.
வருது மேம், வருது வருது வருது.
இந்த இங்கிட்டு ஒன்று வருது, அங்கிட்டு ஒன்று வருது.
2 2 நிக்கி. ஆ.
ஆஹா, ரெண்டு அந்த வருது பாருங்க மேம். அந்த பக்கம் அந்த வருது வருது பாருங்க, உள்ள ஏறுது பாருங்க.
ரெண்டு உங்களுக்கு நேரம் இருக்குண்ணே, வெளியே வர மாதிரி. ஒன்று அந்த பைப்புக்கு போகுது.
பைப்பு
உள்ள போயிடுச்சு ஒண்ணு. ஏ போகல. ரிட்டர்ன் போயிடுச்சு. என்னண்ணே?
அடிக்கல இன்னும்.
ஏன்னா ஐயாட்ட சொல்லலாம்ல.
சும்மாடுறா மாமா.
ஒரு பக்கம் வெளியே விட்டுருங்க.
தவா தவா.
அந்த செல்வி அக்கா இருக்காங்களா? அந்த பக்கம் திறந்து விட சொல்லுங்க.
சசி மேம் சொல்லியா, பாம்பு சொல்லியா வரோங்க.
அந்த என்ன அந்த பக்கம் ஜெயக்குமார் ரவி எப்படி சார் இந்த கதவை திறந்து உள்ள பக்கம்.
ஈஸியாக நின்றுக்கலாம் தள்ளி அவசரத்தில்.
பத்துன்னு வரும். அதான் உனக்கு
ஆ ஆ.
நான் தலையும் பார்க்கலையே.
நீ சரிப்பட்டு வருவேன். நானும் பார்க்கல தலை.
நம்ம அங்க போயிட்டு அங்க நின்று பார்த்தோம்.
மேம் மேம் இந்த பக்கம் வாங்க மேம். அந்த அது நம்ம சைடு தான் பாம்பு முட்டையில எடுத்துருக்காங்க. பாம்பு உள்ள இருந்து தலையை தீட்டிக்கிட்டு இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த பையன் எடுக்க போயிருக்காங்க.
இதை நம்ம தேடி அடிக்கலாம், சரி சாத்தியமே கிடையாது.
இப்போ ரெண்டு பீஸ் நம்ம ஒன்று காலியாக இருப்போம் ஒருத்தன்.
நம்ம ஆடுக்கு மேலே பார்த்துட்டு கீழே அடிச்சு.
அங்கிட்டு போயிடுச்சேயா?
உள்ளக்குள்ளே வெளியே போல.
இல்லை மேம், இல்லை இல்லை, நம்ம இப்போ வந்து அந்த ஸ்பாட்டை நெருங்கி இருக்கோம் மேம்.
எல்லாம் எடுத்துருக்கோம்.
அட்டைப்பெட்டியில முட்டை.
நீ அங்கிட்டே
மேம், ஒன்று அங்கே தள்ளி போயிருங்க, இல்லை இங்கே உள்ளே வந்துருங்க.
இல்லை, இந்த பக்கம் ஏறி உள்ள.
அந்த அதுக்குள்ளே இருக்குங்க காண.
ஓடிற கைக்குள்ள.
பைப்பை முடிக்கிட்டு எடுத்துட்டு வாங்க யாராவது.
அந்த பைப்போட கவரம்.
இல்லை, அது அந்த இடத்துக்குள்ள நிறைய நிறைய ஆப்ஷன் இருக்கிறனால அது இதாகுது.
காமிக்குதுதான் மேம் அது.
இந்த ஓரத்துல செவுத்து ஒட்டி.
அந்த மீட்டர் பெட்டி தானே செவத்தொட்டி.
என்ன பண்ண அந்த இது எடுத்துங்க மீட்டர். கலந்துச்சா?
கலந்துருச்சு. அதுக்குள்ள போக கூட ரெண்டு பேர் மாட்ட முடியல.
கொடுங்க, பிடிக்கிறேன்.
ஆமா, இங்க எங்கே எதுக்குள்ள போய் இறந்தாலும் தெரியாது.
எஸ் ஆயிடுச்சு அந்த ஓட்டைக்குள்ள.
அதுக்குள்ள போயிருக்கு. அது அங்கிட்டு என்ன சார் இருக்கு? காடு
அங்கிட்டு வா, ஓப்பன் காடு.
காடு இல்ல, சும்மா ஓப்பன் கிரவுண்ட்.
Open ground.
இல்லை, அங்கே மரம்.
அங்கிட்டு வந்துச்சுன்னா இங்கிட்டும்.
அங்கிட்டு இருந்து பார்த்தா அதையும் பிடிச்சலாம் போகும். சோத்துல இருக்காரு.
சும்மா இருக்கு, நான் பார்க்கறேன்.
செவத்தோட்டு வெளியே போயிருக்கும்.
அந்த இதெல்லாம் எடுக்கணுமே.
அதுக்குள்ளே போயிடும்ண்ணே, ஒன்று தள்ளி வச்சிருங்க.
இன்னும் கொஞ்சம் தள்ளி.
அங்கே முன்னாடி முன் பக்கமாக தள்ளி வைங்க.
கயிறோட சேர்த்து தள்ளிடுங்க.
துணி ஃப்ரீயாக இருந்தால் உள்ள ஓடி செவத்தோட்டி வைங்க துணியை.
போதும் போதும்.
இன்னும் போக மாட்டேங்குது.
ம்.
எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கு. அதுக்கு அது இடம் தெரியும். உள்ள போக மாட்டேங்குது.
பாட்டில் இல்லைக்கா, க்ளோத்து.
மேலதான் இருக்கு, உள்ள போக மாட்டேங்குது.
போயிடுச்சு.
ஸ்பீடா ஓடிடும்.
அண்ணா மேம் அங்கே பாருங்க.
அந்த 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 வருது வருது.
இந்த
இந்த இங்கிட்டு வருது.
இந்த மேம், இந்த.
இந்த உள்ள போயிருச்சு.
உள்ள போகல, உள்ள போகல, உள்ள போகலண்ணே.
உள்ள உள்ள ஏய், இதுக்குள்ள போயிருச்சியா? அதான் அதான் அடே, சாக்கு வெளியே வேறங்க.
பைப்புக்குள்ள உள்ள இல்ல இல்ல, பைப்புக்குள்ள போகல, வெளியில பார்த்தேன்.
உள்ள ரெண்டு பாம்பு.
ரெண்டு இருக்கான்.
உள்ள
ரெண்டு இருக்கான். தள்ளி போங்க, தள்ளி போங்க மேம். மேலே ஏறிடுங்க. கோல்டா மேம்.
கவர் பண்ணுங்க ஜி நல்லா.
இல்லை, ஒன்றும் செய்யாது.
ஒன்றும். அண்ணா, அவரோட பேக் என்ன இருக்கும்? அந்த பைக்கு வெளியே வந்துச்சு ஒரு பாம்பு.
வந்துச்சு, திருப்பி உள்ள போயிடுச்சு.
உள்ள போயிடுச்சா?
ஓ ஆ ஆ அண்ணா, அதான் வருதுண்ணே, வருது. அந்த இதுக்கிட்ட வருதுண்ணே. ஆ ஆ ஆ ஆ உள்ள ரிட்டர்ன் போயிடுச்சு. இல்லை மேம்.
பீட்டர் பெருசா பார்த்தேன்.
தடியாவா இருக்கு.
பீட்டர் நல்லா பெருசா பார்த்தேன் அப்பல.
அப்ப இவங்க எல்லாம் குட்டியா?
அதாவது இந்த கலர் தான்.
ஒண்ணு ஓடிடுச்சு. இல்ல, நம்ம அங்கிட்டு ஒரு தடவை பார்த்தோம்ல பீட்டர்.
அது வேற.
அந்த சைடு.
அது வேற, அது வேற.
அங்க.
நான் இந்த பக்கம் பார்த்தது வேற, இங்க பார்த்தது வேற. அது வந்து
போயிட்டு வந்து இது உள்ள ஓபன் பண்ணிக்கோங்க எதுக்கும்.
எத்தனை முட்டை? எத்தனை நெல்லுடி சசி என்ன?
அதுல ஒரு நாலு.
ஹீட் இருந்தாவே தண்ணி க்ளோஸ் அப்ல இல்ல.
தொட்டு பாப்போம். ஏ, ரொம்ப சாஃப்டா இருக்குது.
பொரிச்சு பொரிக்க சொல்லுமா? மண்ணுல முடிச்சா பொரிச்சு.
நான் என்ன சொல்றேன், கொடுத்தீங்கன்னா எங்க வீட்டுல கொண்டு போய் நான்
க்ளோஸ் அப்ல இல்ல.
சரி, பயப்படாதீங்க, உங்க பிள்ளைய
தொட்டு பாப்போம். ஏ, ரொம்ப சாஃப்டா இருக்குது.
பொரிச்சு.
எத்தனை முட்டை? எத்தனை நெல்லுடி சசி என்ன?
அதுல ஒரு நாலு.
ஹீட் இருந்தாவே தண்ணி.